வணக்கம் உறவுகளே, மற்றொரு சுவாரஸ்யமான சூப்பரான அப்டேட் ஒன்று வாங்க என்று பார்க்கலாம். பிக்பாஸ் நிகழ்ச்சி இந்த வாரம் முழுவதும் பரபரப்பாக இருந்தது. டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் பரபரப்பை விட யார் எலிமினேஷன் என்பதுதான் பெரும் விவாதமாக இருந்தது. அதில் ஓட் நிலவரப்படி கடைசி 3 இடங்கள்ல பவித்ரா, ஜாக்லின், மஞ்சரி ஆகியோர் இருந்தனர். அதனால மஞ்சரி என்று வெளியேறுவார் என எதிர்பார்க்கப்பட்டது. அதே போல நாளை ஜாக்லின் என சோசியல் மீடியா செய்திகள் பரவியது. ஆனா கடைசி நேரத்தில் பிக்பாஸ் அடித்த பல்டி யாரும் எதிர்பார்க்காதது. அதன்படி இன்று சனிக்கிழமை எபிசோட்ல ராணவ் வெளியேற்றப்பட்டிருக்கிறார். இவருக்கு ஏராளமான ரசிகர்கள் ஆரம்பத்திலிருந்து இருக்கின்றனர். அதேபோல் இவருக்கு சப்போர்ட் செய்து முத்துவை திட்ட நெட்டிசன்களும் உண்டு. அதிலும் இந்த வாரம் முழுவதும் ராணவ் ஆதரவாளர்கள் ஓட் வேட்டை நடத்தி வருகின்றனர். ஆனால் அந்த ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாய் போய்விட்டது. தற்போது ராணவ் வெளியேறி இருக்கும் நிலையில் நாளை எபிசோட்ல மஞ்சரி வெளியேறுகிறார். அதனை அடுத்து மீதமுள்ள 8 போட்டியாளர்கள் ஆட்டத்தை தொடர்வார்கள். அதில் அடுத்த வாரம் பணப்பெட்டி வைக்கப்படும். அது யார் கைக்கு மாறும் என்பதையும் டீம் தான் முடிவு செய்ய போகின்றது. அதன்படி விசால் அந்த பெட்டியை எடுக்கவும் வாய்ப்பு இருக்கின்றது. இப்படியாக டாப் 5 இறுதிப் போட்டியாளர்களை விஜய் டிவி தற்போது முடிவு செய்துவிட்டது. அதில் யார் டைட்டிலுக்கு உரியவர்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். சோ யார் டைட்டில் வெல்வாங்க அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க? உங்களுடைய பதில கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.